அப்படி செடி கொடியை பிடிச்ச தாவி தாவி உச்சி மலை மேல வந்து பார்த்தாங்க.
சரி சரி
சிவட்டை முழுமுளைக்கும் சித்தரிக்கா நாளிகையிலே உருட்டி முழுமுளைக்கும் ஒரு நிமிஷத்திலே இப்ப என்னுடைய உயிர் விரிய போகுது அப்படின்னு மேலே நின்று பார்த்து விட்டு எழுமேல் எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா படைச்ச வரவேற்பரா வைகுண்ட வாசகா சோமசுந்தர கடவே.
சரி சரி.
இப்ப சிறிது நேரத்துக்குள்ள எந்த நேரமாக பாருங்க சாமி. ஐயோ மண்ணு சூவோ மக்கோ காணாமே காணாமே. ஐயோ சாமி மண்ணு சூவோ மண்ணு சூவோ காண போறேன் காண போறேன்.
மக்க
காணாமே காணாமே. அந்த மக்க சூகங்காணாமே நான் இப்ப மண்ணு சோகங்காண போறேன். நான் ஒரு புள்ளே சோகங்காணும் முன்னே இந்த பூமி சோகம்.
போரே.
மாயவா மாயவா என்று மாயவனை நோக்கி எழுத புலம்பினார்.
சரி.
யாரும் இல்லாத இருளும் மூலமாக இருக்கிறது.
ஆமா.
சாகரங்கிறது சமுத்திர தண்ணியோட முழங்கால் தண்ணி போல் தெரியுமா?
சரி
உண்மைதான்.
அந்த நேரத்தில் இருளும் மூலமா இருக்கு.
சரி.
எம்பெருமானே, இதெல்லாம் எனக்கு ஒரு சோதனையா?
ஆமா.
நாட்டிலே நான் மட்டுமல்ல நானே வரலாக இருப்பதென்ன என்று மாயவா மாயவன் மாயவனை நோக்கி எழுது அழுது புலம்பி எத்தராத்திரி காமத்திரே அந்த வடநாட்டில் உள்ள சதுரகிரி மரமேலே முருகனுடைய ஆலயத்தில் இறகாமை எட்டி குதிக்கலாம் மாயவனை மறந்தமே என்னும் போது மாயவனுக்கு அறிக்கையானது.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி
ஆயில் வாயில் வழிகளும் அறியாம ஆயிஷ்டன் அடடா தாமரை கொஞ்ச நேரம் செத்து விடுவாங்க, நாம தான் போகணும்னு எம்பெருமாள் மாயவதான மட்டமாங்கிறேறி என்ன வேறாரே எம்பெருமாள்
சரி. ஆமா. சரி. கடமேலே.
வட்டமான கடனேறி எம்பெருமான் மாயன் குதிரைகிரி மலை அடிவாரத்தில் வந்து குழந்தை அழுகும்படியா செய்தார். ஒரு பச்சை குழந்தை அழுதா. இவ அழுகிறத கேட்டு குழந்தைய பாப்பாளா இல்ல சாக போயிருவாளா?
சரி. ஆமா.
எம்பெருமான் மாயவன் நம்பர் வச்சு அருள் உம்மரத்து வெள்ளம் பொத்து தல்லாரும் கணவனை போல் வடிவெடுத்து மலை அதிகாரத்தை நஞ்சனா வார்த்தெட்டு பஞ்சாங்கம் அம்மா.
சரி. ஆமா. சரி. சரி.
புது பஞ்சாங்க.
ஆமா.
குழந்தை இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நான் பார்த்து சொல்லப்படும் ஜோசியம் ஜோசியம் என்று சொல்லி குவா குவா என்ற குழந்தை தாமரை காதல கேட்க எத்தனையோ என்னென்னமோ ஒன்னது சோசியம்ங்கிறதை நாம கேட்கல.
சரி. ஆமா. ஆமா. ஆமா.
குழந்தை உன்னோட தாமரை மலையை விட்டு இறங்கினாள்.
சரி.
எம்பெருமாள் மாயன் தள்ளாடும் கிழவனை போல் வடிவிருந்தார்.
ஆமா. ஐயா பெரியவரே.
பெரியவரா?
ஆமா.
பெரிய வேர்தா
ஏனுங்க, இங்க ஒரு குழந்தை ஒண்ணு அழுகுச்சு, அது யாருங்க நீங்க பார்த்தீங்களா?
இங்கயா?
ஆமா
இங்க குழந்தை வாரது இல்லையா? குழந்தை நான் எங்கம்மா ஒரு சாமத்துல வந்து குழந்தை கேட்கறிய?
சாமி. ஆமா, நான் போகையில ஒருத்தரையும் காணாமங்க. நான் வரும்போது பார்த்தா நீங்க ஒரு பெரியவரை படுத்திருக்கிறீங்க, பக்கத்துல ஒரு குழந்தை ஒண்ணு அழுகுச்சு, அதனாலதான் நான் கீழே இறங்கி வந்தேன்.
நானு இல்லை அம்மணி, நானே பகல்ல நடந்து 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 விடு விடா தரமா போவேன்.
சரி சரி.
வெயில் கண்டா போய் படுத்துக்குவேன்.
சரிங்க ஐயா.
வெயில கொஞ்சம் மட்டாச்சுன்னா புறப்பட்டுருவேன்.
சரிங்க. சரிங்க.
அப்படியே காலத்துக்காக நடந்து போற வான பரதேசி.
சரிங்க ஐயா.
இதை நடக்க நடம் போயிட்டு வாய்க்கு வந்து பகல்ல உடற மாதிரி நைட்ல உளறிட்டு இருப்பேன்.
ஐயா, நஞ்சண்டாவரத்து பஞ்சாங்கம் நலமாக பார்ப்பேன்னு சொன்னீங்க, அது நீங்களா?
ஆமா, நான் தான் சொன்னேன்.
சரிங்க. குழந்தை இருக்கிறவருக்கு இருக்கிறதும் இல்லாதவருக்கு இல்லைன்னு சொல்லுவேன்னு சொன்னீர்கள்.
இல்லாதவங்க இல்லைன்னு தான் சொல்லுவோம், இருக்கிறவங்க இருக்குன்னு தான் சொல்லுவோம்.
ஐயா, பஞ்சாங்கம் பார்ப்பீங்களா?
ஏம்மா நீ யார் அம்மா, எந்த ஊரு, எதுக்கு வந்தாய்? அத்தராத்திரியம் அகலமான நேரத்திலே இந்த மாலு பாலு மனமேலதானே வந்திருக்கிறாய்.
ஐயா உண்மைதானுங்க ஐயா.
என்ன சமாச்சாரம், எந்த ஊரு?
நான் பொன்னி வளநாடு புகழ்வழிய பொன் செய்வேங்க ஐயா. உன்னுடைய கவுண்டர் மனைவி தாமரை கவனிச்சீங்க.
ஓ, உன்னுடைய கவுண்டர் மனைவி தாமரை.
ஆமாங்க.
இங்க எதுக்குமா வந்த சாமத்துல? யாராவது வர சொன்னாங்களா?
ஐயா, எனக்கும் என் கணவனுக்கும் திருமணமாகி சில வருடங்கள் ஆயிங்க ஐயா.
சரி.
எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் மட்டும் இல்லைங்க ஐயா. நாங்களும் போகாத கோயிலை பண்ணாத சாமியெல்லாம் அத்தனை கும்பிட்டோமுங்க. அப்புறம்
எல்லா பள்ளியும் கிடைக்குமா?
ஆமாங்க ஐயா.
நாங்க என்ன வந்துட்டா
ஆமா, பல பேருக்கு பல புண்ணியங்கள்லாம் செய்தவங்க.
செஞ்சு என்ன பண்றது?
ஆமாங்க.
இப்ப எங்க எதுக்கு வந்தப்பா?
ஐயா, சாகரான்னு வந்தனுங்க ஐயா.
எங்க எங்க
சாகரான்னு வந்தனுங்க ஐயா, அந்த மலை மேல.
சாகரக்கா?
ஆமாங்க.
ஐயோ ஐயோ, சாகரம்னு வந்துட்டியா அம்மணி? சரி சரி, அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு நீ போய் சாகுப்போ.
சரிங்க. ஐயா ஐயா, ஏதோ பஞ்சாங்கம் பார்க்கறேன்னு சொன்னீங்களே, நாங்க எல்லா சாமியும் கும்பிட்டு இந்த பஞ்சாங்கம் வந்து இதுதான் வரைக்கும் நாங்க பார்க்கவே இல்லைங்க.
நான் போறேன். அதெல்லாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சொல்லணும். நீ சாகரம்னு வார சாகரமே சாகரம்னா கேட்பீங்களா?
சரிங்க ஐயா. ஐயா, வாங்க, இந்த பஞ்சாங்கத்தை உன்னை மட்டும் நாங்க இதுநாள் வரைக்கும் பார்க்கவே இல்லை. அது ஒண்ணு மட்டும் எங்களுக்கு பார்த்து சொல்லிருங்க ஐயா.
பெண்ணே, சாகரவங்களை பொண்ணு தெரியாம கூட்டிட்டு ஓடுறவையில பொண்ணு எப்பவுமே காவல் இருக்க முடியாது.
சாமி. சரி சரி சரி,
எப்படியும் எல்லாருக்கும் ஏமாத்தம் பண்ணிட்டு அதனால
ஓடிடுவாங்க.
சரிங்க
சாகரம் வந்து விழுந்தா 5 பஞ்சபூதங்கள் சரியா இருந்தா தான் அந்த சாவை கிட்ட நெருங்கும்.
சரிங்க சரிங்க
இல்லைன்னா நெருங்காது. நீதானே குழந்தை செல்வம் இருக்குதா என்பதை பெண்ணாக பிறந்தவனுக்குத்தானே குழந்தை பெற்றுத்தரவே பெண்ணுக்கு பெருமை என்பார்.
சரி,
நான் ஜோசியம் பார்க்கணும்னா ரேட்டெல்லாம் எச்சுவாரு.
உண்மைதானுங்களா ஐயா? சரிங்க சரிங்க ஐயா.
அந்த சாமத்துல வந்து இங்க வாரு வாருன்னு இங்க சாமத்துல இருக்கணும் என்ன தெரியும்?
ஐயா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க ஐயா.
நான் நடந்து வார கூலி 4 பணம் கொடுக்கணும், நடந்து வார நீ கூலி கொடுக்கணும்.
சரி சரிங்க
7 எழுத்து பார்க்க 8 பணம் கொடுக்கணும், பஞ்சாங்கம் பார்க்க 10 பணம் கொடுக்கணும், ஆயிரம் பார்க்க 6 பணம் கொடுக்கணும், 4 முளைக்கு 4 வண்ண முத்து வயிறுகள் கொட்ட வேணும், நடுவே ஒருவருடைய தச்சனை காணிக்க கொட்டணும்.
சரிங்க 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 ஐயா. சரிங்க.
வீடு வாசல் பூசி முழகி புருஷனும் கொண்டாட்டி குளிச்ச முழகி ஏற்கனவே வந்து அமர்ந்தா பிள்ளையார் குளிச்சு வச்சு அருகமல் மேல் சொல்லி தேங்காய் வளம் முடிச்சு பூசை வாசனை செய்து தட்சணை காணிக்கல வச்சு அப்பதான் நான் ஜோசி சொல்லுவேன்.
சரி சரி சரிங்க. சரி சரிங்க ஐயா.
சும்மா நான் பார்க்கறாளா?
சரிங்க ஐயா. உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாங்க ஐயா.
ஜோசி பார்க்கறியா சாகரையா?
இல்லைங்க ஐயா, சோசியத்தை பார்த்து சொல்லிருங்க எங்களுக்கு.
அப்படியா? உங்க ஊர் பக்கமா?
பக்கம் தானுங்க ஐயா.
வாங்க ஐயா போலாம் என்ன, வாங்க ஐயா, வாங்க ஐயா, ஐயா தாயி என்ன அவனையா
போலாம் என்ன போலாம் என்ன அம்மா வாங்கலையா போலாம் என்ன வாங்கலையா வாங்கலையா ஐயா தாமரையே என்ன தாமரையே.
போலாம் என்ன போலாம் என்ன. அப்படி வாரபோது அந்த வீட்டுக்கு அருகாமல் வரும்போது அந்த ஆங்கோடி
சரி சரி. ஊரவே
கிழக்க வெளுக்கு நேரம் அந்த கிச்சான
சரி.
வெடிய வெடிய பொம்பளைங்க.
சரி.
ஒரு புள்ள பொம்பளை போயிட்டு வந்தா வெடியார ஊருக்குள்ள வந்தா ஊர் சனம் பார்த்தா என்ன எங்க போனாலும் தெரியும் வெடிய வெடியன்னு.
ஆமா. ஆமா.
நாட்டுச்சனம் நாலு விதமா பேசுவார்களே, என்ன செய்வதோ எம்பெருமானே அப்படி எனது அமரம் போகும்போது பல பலன்னு வெளிச்ச பிற்பாடு மாயருடைய கையை காமிச்சார்.
சரி. சரி.
கையை காக்கும்போது ஒரு இருட்டு கூடுச்சு.
ஆமா.
அதுதான் குமரி அம்மங்கா ஐயாருக்கு சூராருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்கா கதையை கத்திருந்து கேட்டவர்க்கு சூரங்கா.
மங்களம் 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 யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதையப்பா கிறந்து எத்தவர்க்கு சூரமங்களம்.